நம்ம பாஸ் உள்ளேது அரை அஞ்சு மாதிரி பொருளுதா வல்ப பண்ணாங்க நமக்கு பள்ளித ரோடு மசீதி ரோடு பெத்ராடு ட்ரை வாஷ் அண்ட் க்ளீன் லைன் ட்ரைவ் ரோண்டப்பா பக்கி ஜன பைத்தனு அரு காண்டை பயிர் திரு ஆறு நான் பைராஸ் முழு கொடுத்து ஓத்துவாட் அட்ர குர்ஜின்னு காண்டை பயிர் ஒன்ஜி காண்டை பயந்தேரு கொடுத்தீங்கன்னா அற பைராஸ் போட்டுக்கு அவ் பைரஸ் இட்ற கோமா நானா ಲವಣ್ಣ ವಾರ ಅಜ್ಜರ್ನ ಕೋಮನಗೆ ಅರೆ ಓಡಿಗೆ ಚೆಕ್ ದ ಕೋಮನ ಕೊಡ್ತೇರಿಗೆ ಇಸ್ತ್ರಿ ಬಾಡ್ರೆ ಅದನ್ನ ಕೊರಂದ್ರ ಇಲ್ಲಾಡ್ಬಿಜಿ ಒಂಜ್ರೆ ಇದನ್ನ ಇಲ್ಲಾಡ್ ಬಿಟ್ಬಿಜಿರ ಅಜ್ಜರ್ ಅಜ್ಜರ್ ತುಂಬಾರಿಗೆ ಆಟೋ ಭಾತ ಎಲ್ಲ ತಗೊಂಡಿತ್ತೇರ್ಗೆ ಚರ್ಮೂರಿ ಮಾತಾ ಒಂಜಾರ ಕಿಸೇಟುಂಡು ತುಳೆ ಅದೇ ಅಜ್ಜರ್ನ ಒಂದು ಅದ ಒಂದು ోణిద గంట ఆయననే ఒక వంత రడ్డు కుంటుండు అవి పార్దే దాదాపు మింగళితే ఏ పుర సభ్యత పండ కొంచెం పిత ఎంచాను కొంచెం పాడలేవు నేను కందోటి బయతి లెక్క బయతను లేదు అలా తులే ఏతు ఏం ధైర్యం జై తులే ధని మూల తులేని పతనియర్తి తులే ముందుగర పతోది అరే వన్ డే చాతను సరే పోబ్ స్లీపర్కి వచ్చి జైదీని అందా

நமக்கும்தூ கார்த்த நமக்கு நம்ம தீபா நார்மல் அது இங்கு பண்ண கூட காண்ட பத்து கண்டதாத்தாபர் ப்ளாக்கா ஆஹ் மத மனசு மெருக்கு அங்கடீ தனிக்கு அஞ்சே கட்டில தூம படிவால் புரால் போது பத்தி ரொக்கேஜ் பக்கி பக்க மூல உண்பு இல்ல மண்டே உண்டு மண்டே நிக்கல ஓலே மண்டே ஜந்தினா துளி கண்டே மாத்திர

ರಾಕಿ ದಿ ಮಂಡೇಜಿ ರಾಕಿನ ಮಂಡೇಜಿ ಹೌದಾ ದೇವೇ ಹೌದು ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಹೌದುಲೇ ಬೈಕ್ ದ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಹೋಲ್ತೋ ಜಿಂದುಲೇ ಆಕ್ಟ್ ಇ ದ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಮನಿ ಇಂಚ ಫಾರ್ಡ್ ನೆ ಅನ್ಮನಿಸ್ತಾ ಮೈನೇತಿ ಗale ರಾಕಿ ಹಿಂಚವಲ್ಲ ರಾಕಿ ಲಿ ಲಿ ಚಪಾತಿ ವಿಚಿತ್ರ ಒ ಇಡೀ ಬೆದ್ರಾಗ ಸಂತೋಷ ನೀರ್ ಲಕ್ಕಿರ್ವಿಯು ಬಾರಿ ಖುರೋ ಅವರ ಜ

மதுமைய கலசன் முக்கியதா அதனால அத்துமை நன்னதை மதுமையதுல ஏத்தஞ்சி குசிட்டு உள்ள இரு தங்கி ஜென்டா தான் மூணு பிம்பல் ஊருதுன்னு பண்ணக்கா அத்து அந்த பிம்பல் ஊர்னாருன்னா உஷ்ணாடு பிம்பல் ஊடுச்சா பொண்டவரோடு அத லாலாப்ஜி டென்ஷன் பண்ணி நவா கார் மதனை எஸ் இல்ல